பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து அலாமாத்துன் லில் புலூகி தத்ஹரு இந்தல் முகல்லஃபீன அஷ்ஷபாப். இளைஞர்களிடத்தில், கடமைகள் சுமத்தப்பட்ட இளைஞர்களிடத்தில் வெளிப்படக்கூடிய பருவமடைவதின் அடையாளங்கள். ஒரு சிறுவன் எப்போது பருவமடைந்து விட்டான் என்பதை உணர்த்தக்கூடிய அடையாளங்கள். இதெல்லாம் பெற்றோர்கள் தெரிந்திருக்கணும். உம்மா வாப்பா இருவருமே, தாயும் தந்தையும் தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்து அந்த மகனுக்கு வேண்டிய வழிகாட்டுதலை கொடுக்கணும். பாருங்கள், ஒன்னாவது ஹுஷூனத்து சௌத்தில் ஃபித்தியத்தி, வாலிப பருவத்தினுடைய சப்தத்தின் கடினம். நீங்க பார்த்தீங்க சொன்னா குழந்தையாக இருக்கும்போது ரொம்ப சிறிய குரல் இருக்கும். எப்ப வாலிபனாக மாறக்கூடிய பருவம் வந்து விட்டதோ சப்தத்துல மாற்றம், ஒரு கடினம் அங்கு ஏற்படும். ஒரு கடினமான சப்த உணர்வு, சப்தம் ஏற்படும். அதே போல ஆணாக இருந்தால், ஆண் பிள்ளையாக இருந்தால் அல் இஹ்திலாமு, ஸ்கலிதமாகுதல். இந்த துகூரி அக்ஸரு மின்ஹு மினல் இனாத், பெண் பிள்ளைகளை விட ஆண் பிள்ளைகளிடத்துல கனவின் மூலமாக அவர்களுக்கு அதாவது ஸ்கலிதமாகுதல் என்ற நிலை ஏற்படும். குளிப்பு கடமையாகக்கூடிய நிலை, அவர்களுடைய அந்த அணுக்கள் வெளிப்படக்கூடிய வெளியாகக்கூடிய நிலைகள் ஏற்படும். இதை பெற்றோர்கள் தெரிந்திருக்கணும். இப்போ இந்த பருவத்துல அவங்களுக்கு இந்த நிலை வந்த பிறகு பெற்றோர்கள் இதெல்லாம் புரிந்து அந்த கடமையான குளிப்பின் முறைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கணும். சரி, ஏன் இந்த கடின சப்தம் அவங்களுக்கு ஏற்படுது? சப்தத்துல, அவங்க பேச்சுல, அவங்க வாய்ஸ்ல ஒரு மாற்றம் ஏன் ஏற்படுகிறது? வஹாதா, இது பெற்றோர் புரியணும். வஹாதா இது யுஅஹிலுஹும், அவர்களை தயார்படுத்துகிறது, தகுதி உள்ளவர்களாக ஆக்குகிறது. லிர்ருஜூலத்தி வல் மஹாபத்தி, ஆண் தன்மைக்கும், ஒரு ஆண் என்ற தன்மைக்கும், வல் மஹாபத்தி மாட்சிமை, மதிப்பு, மரியாதை மக்களுக்கு மத்தியில ஏற்படுவதற்கு தகுதி உள்ளவர்களாக இந்த சப்தத்தின் மாற்றம் இருக்கிறது. அல் இஹ்திலாம் ஸ்கலிதமாகுதல், இது எதனால, இதனுடைய நோக்கம் என்ன? இந்த மாற்றத்தினுடைய, இறைவன் இந்த மாற்றத்தை படைத்திருப்பது நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய படைப்புகள், அடையாளங்கள். இதை நம்ம புரியணும்.
இதனுடைய நோக்கம் என்னன்னா, வஹாதா இது யுஅஹிலுஹும் அவர்களை தயாராக்குகிறது, லிஸ்ஸிவாஜி திருமணம் செய்து கொள்வதற்கும், வல் கத்தி, வல் கத்துன்னு சொன்னா உழைப்பு செய்வதற்கு மிக முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஊர்களை பார்க்கிறோம், இளைஞர்கள் உழைப்பை பற்றி தெரியாம சுற்றி கொண்டிருக்கிறார்கள். 10 வயதுல ஒருவன் வாலிபனாக ஆகிறான், வயதுக்கு வருகிறான் என்று சொன்னால் பெற்றோர்கள் இந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்காத பாதிப்பை நம்ம பார்க்கிறோம். 12th முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பைக் வாங்கி சுற்றி கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர்கள். அதுலேயும் உம்மா மகன் கேட்கக்கூடிய பணத்தை எல்லாம் கொடுத்து அவனை சொகுசாக வைக்கக்கூடிய நிலைகள் காணப்படுகிறது. அது தவறு, விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்போது ஒரு ஆண் மகன் பருவ வயதை அடைந்து விட்டாரோ அவருக்கு சொல்லணும், அவர் எதற்கு தகுதியாகிவிட்டார், அவர் திருமணமாகுவதற்கு, திருமணம் முடிப்பதற்கு தகுதியாகிவிட்டார். வல் கத் உழைப்பதற்கு தகுதியாகி விடுகிறார். வத்தாப் கஷ்டம் எடுத்து முயற்சி செய்து அதன் பிறகு களைப்பை சந்திப்பதற்கு அவர் தகுதி உள்ளவராகிவிட்டார். பார்க்கிறோமா இல்லையா? 10th படிக்கும்போது ரொம்ப எஃபோர்ட் போட்டு கஷ்டப்படுறாங்க. அதுக்கடுத்து 12th, அதுக்கடுத்து படிப்பு, அதுக்கடுத்து வேலையை தேடி, அதுக்கடுத்து சம்பாதிக்க போறாங்க, அதுல களைப்பு. இதே நிலை பெண்களுக்கு இருக்குதானா? அந்த அளவுக்கு கிடையாது. ஆணுக்குத்தான் இது உண்டு. இதற்கு அந்த ஆண் தகுதியாகி விடுகிறான். அதே போல வகஸ்பி ரிஸ்க், வாழ்வாதாரத்தை சம்பாதிப்பதற்காக உணர்த்த வேண்டும். இளைஞனுக்கு, அந்த பருவ வயதை அடைந்த மகனுக்கு உணர்த்த வேண்டும். தாயாக உள்ளவங்க, தந்தையாக உள்ளவங்க, மகனே நீங்க பெரிய வயதுக்கு வந்துட்டீங்க, இது வந்து உங்களுடைய ஆண்மையை வெளிப்படுத்தக்கூடிய வயது, அதனால தான் பேச்சு மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. எனவே நீங்க வந்து உங்களுடைய பார்வைகள், மறைவிடங்களை பாதுகாக்க வேண்டும். அதே போல நீங்க ரொம்ப என்ன செய்யணும், வாழ்க்கையில முன்னேற்ற பாதை நோக்கி போகணும். உங்களுடைய படிப்புல கவனம் செலுத்துங்க, ஓதுறதுல கவனம் செலுத்துங்க, இறை வணக்கத்துல கவனம் செலுத்துங்க. கத், நீங்க உழைத்து குடும்பத்துக்கு, உங்க அடுத்து வரக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள், குடும்பத்தாருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஸ்டேஜுக்கு நீங்க வந்துட்டீங்க. தாப், வேலையை தேடி நீங்க போகணும். அதுல ஏற்படக்கூடிய களைப்பு, அதுல நீங்க அதுல ஏற்படக்கூடிய களைப்புக்கு நீங்க தகுதியாகி விட்டீர்கள் என்றெல்லாம் பெற்றோர், தாயும் தந்தையும் பிள்ளைகளுக்கு உணர்த்த வேண்டிய விஷயங்களாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.